அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 09.03.2024 சனிக்கிழமை காலை 7:56க்கு பிறகு சதயம் நட்சத்திரம். மூன்றாம் இடம் வீரம் வீரியத்திற்கு உரித்தான ஒரு இடம். விளையாட்டு வீரருக்கு அது வேண்டும். நல்லபடியாக பாடுகின்றான் பாடகன், அவனுக்கும் வேண்டும். ஏனென்றால் முயற்சிக்கும் இந்த இடம்தான். ஒரு பாடகன் அனுதினமும் முயற்சிக்க வேண்டும், சாதகம் செய்ய வேண்டும். விளையாட்டு வீரன் தினமும் பயிற்சி எடுக்க வேண்டும், முயற்சி கொள்ள வேண்டும். எனவே இந்த இடம் முயற்சிக்கும் இந்த இடம்தான், வீரத்திற்கும் வீரியத்திற்கும் இந்த இடம்தான். மூன்றாம் வீட்டுக்கு உடையவன் வீரத்திற்கு உடையவன் லக்கணத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடம் வீரம், லக்கணம் எண்ணம். மூன்றாம் வீட்டிற்கு உடையவன் லக்கணத்தில் இருந்தால் வீரத்தில் அவன் மனம் லயிக்கும், விரும்புவான், வீரத்தை விரும்புவான். இவன் வீரனாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, மிகவும் வீரத்தை விரும்புவான். மூன்றாம் இடம் வீரம், அது லக்கணத்தில் இருக்கிறது. லக்கணம் எண்ணம். எனவே இந்த வீர எண்ணம் அவனுக்கு உண்டு. லக்னாதிபதி மூன்றில் இருந்தால் லக்கணம் எண்ணம், மூன்றாம் இடம் வீரம். இவனது எண்ணம் இவன் இந்த மூன்றில் இருந்தால் பிறப்பிலேயே நெப்போலியன், பான் ஆர்டிஸ்ட் என்று சொல்லுவோமே அதுபோல் பான் பிரேவ், பிறப்பிலேயே வீரன். அன்பர்களே, எந்த ஸ்தானாதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறான், இந்த ஸ்தானத்தினுடைய அம்சம் குணம் என்ன, எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்திலே ஏற்ப பலன் தருவான். இந்த கணக்கு மிக மிக அவசியம். சரி, இதற்கு ஆதாரமாக ஏதேனும் ஒரு சூத்திரம் இருக்கிறதா? பலரும் அறியத்தக்க வகையில் அது நூல்களில் இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது.
சந்திர காவியம் என்ற புத்தகத்திலே ஒரு ஸ்லோகம் வரும். இரண்டுக்கு உடையவன் ஆறில் இருந்தால் இவன் பணத்தை எதிரி கை கொள்வான். இரண்டாம் இடம் பணம் எங்கே செல்கிறது? ஆறாம் இடம் அடுத்தவன். இவன் பணத்தை அடுத்தவன் கை கொள்வான். ஆறுக்கு உடையவன் இரண்டில் இருந்தால் ஆறாம் இடம் அந்நியர், இரண்டாம் இடம் பணம். அந்நியர் பணத்தை இவன் அனுபவிப்பான். சந்திர காவியம் சொல்லுகிறது. அதே முறையைத்தான் நாமும் பயன்படுத்தி பல விஷயங்களுக்கு பலன் காண வேண்டும். அந்த வகையில் மூன்றுக்குடையவன் லக்கணத்தில் இருந்தால் வீரத்தில் அவன் மனம் லயிக்கும். லக்னாதிபதியே மூன்றில் இருந்தால் அவன் பிறப்பிலேயே நெப்போலியன். அன்பர்களே, இன்றைய தினம் இன்னும் ஒரு விளக்கத்தை பார்த்தோம். இனி அடுத்தடுத்து சில விளக்கங்களை பார்த்தால்தான் உங்களுக்கு நல்லபடியாக மனதிலே பதியும். அதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்லபடியாகவே லாபம் உண்டு. இந்த நாள் நீங்கள் லாபம் பெறும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு மேல் உள்ள உங்களுக்கு பிடித்தமான பெரியவர்களுடைய ஆசையை இன்று நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள். அவருடைய கட்டளையை ஏற்று அவருக்கு நீங்கள் பணிபுரியும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, சில நேரங்களில் எல்லோருக்கும் பயன் தரும் வேலையை நாம் செய்து முடிப்போம் வெற்றிகரமாக. அந்த நாள் பொன்னான நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட பொன்னான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, புத்தி தெளிவு உங்களுக்கு நல்லபடியாகவே உண்டு. சற்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர் நீங்கள் இருந்தாலும் புத்தி தெளிவு உண்டு. ஏனோ தெரியவில்லை, இன்று ஒரு பெரும் குழப்பம் நிலவுகிறது. குழம்பிய குட்டையில் முகம் தெரியுமா? அதுபோல் இன்று உங்களது செயல்களிலும் ஒரு பின்னடைவு ஏற்படும். கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புதிய அணுகுமுறையில் செயல்பட்டு எந்த இடத்தில் நல்ல பெயர் எடுத்தால் நமக்கு நல்லதோ அந்த இடத்திலிருந்து அந்த நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கன்னிராசி அன்பர்களே, போராடி பதவியை பெறும் நாள். எனது உரிமை இது, இந்த உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், தரமாட்டேன் என்று சொன்னால் நான் நிகழ்த்துவேன் ஒரு போராட்டம் என்று ஒரு போராட்டம் நிகழ்த்தி அந்த பதவியை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, கஷ்டத்தை தீர்த்து வைத்த காரணத்தால் உங்களது கஷ்டம் ஒரு சிலரால் தீர்த்து வைக்கப்படுகிறது. தர்மத்தை நீ காத்தால் தர்மம் உன்னை காக்கும் என்று சொன்னார்களே, அதுபோல் சிலருடைய கஷ்டத்தை நீங்கள் தீர்த்த காரணத்தால் உங்கள் கஷ்டத்தை ஒரு சிலர் தீர்த்து வைப்பார்கள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது பேச்சு, உங்களது கொள்கை, உங்களது விளக்கம் சரி அல்ல என்று ஒரு சிலரால் ஆதாரபூர்வமாக இன்று எடுத்துச் சொல்லப்பட இருக்கிறது. கவனம். தனுசு ராசி அன்பர்களே, பெருமுயற்சி செய்து, தொடர்ந்து முயற்சி செய்து எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, எந்த வழியில் முயற்சிக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு தீர்மானமான ஒரு முடிவினை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, நன்றாக ஆராய்ந்து பார்த்து தேடி அலைந்து ஒவ்வொன்றையும் கையில் எடுத்து பரிசோதித்து கடைசியில் ஒன்றுக்கும் உதவாத ஒரு மோசமான பொருளை விலை கொடுத்து நீங்கள் வாங்குவதாக இன்று காட்டுகிறது. மொத்தத்தில் நீங்கள் ஏமாறும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினத்துக்காக இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் இருக்கும். அதுவும் வெற்றிகரமாக நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.